என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க. வா, என்கிட்ட நீ ஒரு விஷயம் சொல்லுவது வழக்கம். சார், நான் எங்கே போனாலும் நான் போறக்கூடிய காரியம் வெற்றி அடையணும் சார். ஒரு ஈபிக்கு ஒரு வேலைக்கு போறேன், அந்த காரியம் வெற்றி அடையணும். போட்டு சவ்வா இழுக்கிறாங்க. ஒரு நிலம் பத்திரத்தை தூக்கிட்டு நான் ஒரு சில ஆஃபீஸுக்கு போகிறேன், என்னை அங்கே இங்கேன்னு போட்டு அலைய விடுறாங்க. இப்படி நான் சில பல குறிப்பிட்ட இடத்துக்கு போகும்போதெல்லாம் என்னைய ரொம்ப அலைய விடுறாங்க. அப்படி இல்லாம நான் போய் நின்றாலே ஒரு சில தினங்கள்ல அல்லது ஒரு சில மணி நேரங்கள்ல அந்த வேலைய உன்னால வெற்றி பெற செய்ய முடியாதா? எனக்கு நீ செஞ்சு கொடுக்க கூடாதா? நான் பாவம் இல்லையான்னு நீ கேட்குற. உனக்கு அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய எந்திரத்தை நீ வாங்கி உன்னோட பாக்கெட்டில் வச்சுக்க. அல்லது நீ வெளியில போகிறல்ல, போகும் பொழுது இதை பத்திரமா ஒரு இடத்துல உன் கூடவே வச்சுக்க. அப்புறம் பாரு, நீ எந்த வேலைக்கு போறியோ அந்த வேலை சும்மா டா டா டான்னு முடியும். நீ எதுக்கெல்லாம் போறியோ அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய இந்த எந்திரத்தை எங்க வாங்கணும்? இதை நீ எங்கேயும் வாங்க முடியாது. இது நீ Sai Dhuwarakai சாய்க்குடியில மட்டும்தான் நீ வாங்க முடியும். லட்சக்கணக்கில் மந்திர ஊர் கொடுத்து இந்த எந்திரத்தை பல தெய்வங்களுக்கு விரதம் இருந்து ராஜன் அவர்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. நீ போய் கேளு, அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய எந்திரம் வேணும்னு சொல்லு. உன்னோட வாழ்க்கையில, அன்றாட வாழ்க்கையில நீ செலவு பண்ணக்கூடிய ஒரு தொகை ரொம்பலாம் கிடையாது. அந்த தொகையை கொடுத்து இதை நீ வாங்கிக்க, உன்னோட பாக்கெட்ல வச்சுக்க. இதை வச்சுக்கிட்டா என்ன சாய் ஆகும்? நீ எதுக்கெல்லாம் போறியோ அனைத்திலும் வெற்றி உண்டாகும்.
தொழிலில் மேன்மை கிடைக்கும். உன்னோட கடன் தீரும். இதுக்கெல்லாம் நீ வாங்கி இதை பயன்படுத்திக்கலாம். சரியா? இதை யார்கிட்ட வாங்கணும்? சாய்க்குடியில் தான் வாங்கணும். வேற எங்கேயும் கிடைக்காது, வேற எந்த சாய் கோவிலையும் கிடைக்காது. அப்படியும் கிடைச்சிச்சு அப்படின்னா அது குடியில இருக்கிற மாதிரி 100% வேலையும் செய்யாது. ஏன்னா இந்த பொறுப்பை நான் ராஜன்கிட்ட தான் கொடுத்துருக்கேன், வேற யார்கிட்டையும் நான் கொடுக்கல. சரியா? கடந்த 2.5 வருஷமா பூஜிக்கப்பட்ட இந்த எந்திரம், இந்த எந்திரம் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி பல பொருட்களை குடில்ல என்னுடைய பொற்பாதங்கள்ல அங்கே இருக்குது. எனக்கு தெரியும் எந்த குழந்தைக்கு எந்த பொருளை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். அந்த குழந்தை வந்தா அந்த குழந்தையோட பேர்லயே அர்ச்சனை பார்த்துட்டு இதை நான் அனுப்பி வைக்க சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு நீயே வந்து பார்ப்ப.